மக்களை, அயில மீன் குழம்பு வைக்கிறதுக்கும் பொரிக்கிறதுக்கும் உள்ள அரை கிலோ மீன் எடுத்திருக்கேன். அயில மீன் குழம்பு எப்படி செய்ய போகிறோன்னு பார்த்துக்குங்க. க்ளீன் பண்ணி எடுத்த அயில மீன். இது தேங்காய், இது தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் பொடியாக முடித்தது, மல்லித்தூள், மிளகாத்தூள். தேங்காய்க்கு ஒரு தேங்காய் அரைக்கிறதுக்கு அதிலே மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுருவோன்னா, நிறைய வேண்டாம், அளவாக போதும். மிளகாத்தூள் ஒன் ரெண்டு ஸ்பூன். தேங்காய் தான் இதே மாதிரி நைஸாக அரைச்சி விட்றணும். தேங்காய் இந்த புளி அளவாக நமக்கு தேவைக்கு அளவாக புளி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சு சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். பொன்னிறம் ஆனதும் வெங்காயம் பொன்னிறமானது தான் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே தக்காளி, மிளகாய் எல்லாம் போட்டுக்கலாம். உப்பையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள், தேவையான அளவு ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கிடலாம். புளி க புளி கரைச்சி வச்சது ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சதும் இந்த தேங்காய் அரைச்சது ஊற்றிக்கலாம். அப்புறம் மீன் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மீன் போட்டுக்கலாம். அயலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அயலை மீன் பொரிக்கிறதுக்குள்ளது அதுக்குள்ளே மசாலா பார்த்துக்குங்க. கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மிளகுத்தூள் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். சோம்பும் போட்டுடணும். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். இந்த சோம்பு, அப்புறம் கொஞ்சம் தண்ணி, ஒரு நிறைய வேண்டாம், ஒரு அளவு கொஞ்சோண்டு போதும். இந்த அரைச்ச மசாலா போட்டாச்சு. மீன் பொரிக்கிறதுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். நல்லா மசாலா பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன் தோசை சட்டியில். எண்ணெய் காஞ்சிருச்சு, மீன் போட்டுக்கலாம். மசாலாவில் எடுத்து மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதான் மீன் பொரிச்சது, அயில மீன் பொரிச்சது, அயில மீன் குழம்பு. பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.